பொழுது நமக்கு ரொம்ப சகஜமாகவே சகிக்கக்கூடிய தன்மை, அந்த ஒரு குணம் நமக்குள்ள வருது. சகிக்க சகிக்க டாலரன்ஸ் பவர், சகன சக்திங்கிறாங்க, அது நமக்கு ஒரு பவராக மாறிடுது, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக மாறிடுது. சகிக்கிறது அப்படிங்கிறது வேற வழி இல்லைன்னு சகிக்க கூடாது, நேச்சுரலா வரணும் நமக்கு சகிப்புத்தன்மை. இல்லை இவங்க முன்னாடி நம்ம சகிச்சு தானே ஆகணும், அந்த மனிதனை பார்த்து அல்லது சிலருடைய உயர்ந்த பொசிஷனை பார்த்து நம்ம சகிக்கிறோம். அதுவும் சகன சக்தியினுடைய அந்த சகிப்புங்கிறது நேச்சுரல் கிடையாது. அதாவது நம்ம சிச்சுவேஷனை புரிஞ்சு அந்த மனிதனை புரிஞ்சு நம்ம இயற்கையாகவே சகிக்கும் பொழுதுதான் அந்த சகிப்பு என்கிற ஒரு தன்மை நமக்குள்ள வருது. சகிக்கிறதுல நமக்கு அந்த சக்தி வருது. ஆகையால் வாங்க, சகிப்பது என்பது நம்முடைய தன்மையாக மாத்துவோம்.